யாப்போடு சேராதோ பாட்டு தமிழ் பாட்டு, தோப்போடு சேராதோ காற்று பனி காற்று, வினாத்தாள் போல் இங்கே கனா காணும் காலை விடை போலே அங்கே நடை போடும் பாவை, ஒன்றாய் கூடும் ஒன்றாய் பாடும் பொன்னாள் இங்கு என்னாலோ. சின்னவர் பார்க்கும்போது தேகமோகம் கேக்குது, மன்னவர் கூடும்போது மயக்கமாகுது. கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது, பொண்ணு இட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது. கோடி ஆசை கூடி கூடி கோலம் போடுது, கோலம் போட்டு பாட்டு பாடி தாளம் போடுது. ராஜராஜனும் கைகோர்த்த ராணியாகணும், காதல் சாகரம் அதில் இன்ப தோணி போகணும். ஏழு லோகம் மாலை போட வாழ்ந்து பார்க்கணும். ஆறாத ஆசை மாலை போல மோதி பார்க்க ஆசைதான், வெட்கமினி ஓட வேணும் விலகி தூரம்தான். பொட்டு வைத்து பூவை சூடி பார்த்து ஏங்கும் பாவைதான், தொட்டணைத்து தூக்கும் போது தீரும் பாரம்தான். காத்து வாக்கில் பூத்த வாசம் கன்னி வாசம்தான், நேத்து பூத்த பூவின் மீது என்ன பாசம்தான். மூட மூடவே என்னோட மோகம் ஏறுது, பாட பாடவே என்னோட பாட்டும் சேருது. தேடி தேடி கோடி கோடி செய்தி தெரியுது. பண்ணாரி மாரியம்மா பாடி வந்த சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல. பெண்தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா, தாண்டி நீ வந்து ஏன் காக்கல. பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தே சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல. பெண் தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா, தாண்டி நீ வந்து ஏன் காக்கல. செஞ்ச பாவம் என்ன சொல்லடி என் ஆத்தா, எந்த காயமுமே யாருமே நீ பார்த்தா. செஞ்ச பாவம் என்ன சொல்லடி என் ஆத்தா, எந்த காயமுமே யாருமே நீ பார்த்தா. பண்ணாரி மாரியம்மா பாடி வந்தா சோலையம்மா ஏண்டியே வேதனை தீக்கல.
பெண் தானே நீயும் அம்மா பெண்மானம் போகணுமா, தாண்டி நீ வந்து ஏன் காக்கல.